ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிண்டியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சென்னை கிண்டி மாங்குளம் பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் கோயில் 6 நூற்றாண்டுகளாக இருந்து வரும் மிக பழமையான கோயிலாகும். குழந்தை பேறு மற்றும் திருமணம் தாமதமாகி வருபவர்களுக்கு இந்த கோவில் பிரார்த்தனை ஸ்தலமாகும். கிண்டி MKN சாலையில் அமைந்துள்ள கோவிலுக்குள் நுழைந்ததும் பிரதான சன்னதியில் மேற்கு நோக்கி வீர ஆஞ்சநேயர் இருக்கிறார். வலது கையில் அபயஹஸ்தத்தை காட்டி இடது கையில் மலர்கொத்தை ஏந்தியபடி விக்கிரகம் பக்தர்களை நோக்கியபடி கால்கள் தெற்கு திசையை நோக்கியபடி உள்ளது. இந்த சிலையை பற்றி மேலும் விளக்கமளிக்கும் கோவில் அர்ச்சகர் ரவி பட்டர், தெய்வம் இலங்கைக்கு செல்லும் வழியில் இருப்பதை காட்டும் வகையில் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. கால் தெற்கு திசையை சுட்டி காட்டுவதால் இதை நிரூபிக்க முடியும். சிலையின் நடுப்பகுதியில் வாளும் வால் நுனியில் மணியும் உள்ளன. கருவறைக்குள் ஆண்டாள், அழகிய மணவாள பெருமாள், ராமானுஜர் ஆகிய தெய்வங்களும் காட்சியளிக்கின்றன. கோயிலின் வலது புறத்தில் கிழக்கு நோக்கிய சக்கரத்தாழ்வார் சன்னதியும் பின்புறம் நரசிம்மர் சிலையும் உள்ளது. இதனை ஒட்டி வேணுகோபால சுவாமிக்கு தனி சன்னதி உள்ளது. கருவறைக்கு பின்புறம் ராகு மற்றும் கேது சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. வேம்பு மற்றும் பீப்பல் மரங்களையும் காணலாம். கிட்டத்தட்ட 600 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் மைசூரை சேர்ந்த வியாசராயர் என்பவரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் மாங்குளம் என்ற பெயரில் பெரிய குளம் இருந்ததாகவும் பல ஆண்டுகளுக்கு முன்பு குளத்தில் குளித்த பிறகே பக்தர்கள் கோயிலுக்குள் வருவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலை தற்போது இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை நிர்வகித்து வருகிறது. இந்த கோயில் திருமணம், குழந்தை பேறு போன்றவற்றிற்கான பிரார்த்தனை ஸ்தலமாகும். மேலும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்வும் காண பக்தர்கள் வழிபடுகின்றனர். பூசாரி கூறுகிறார், பக்தர்கள் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கோவிலில் 3 முக்கிய சடங்குகளை பின்பற்றுகிறார்கள் என்று. ஒவ்வொரு வியாழனன்றும் திருமணம் தாமதமாகும் பக்தர்கள் கோவிலை 9 முறை வலம் வருகிறார்கள். இது தொடர்ந்து 9 வாரங்கள் பின்பற்றப்படும். 9 வாரங்களின் முடிவில் அவர்கள் வடைமாலை சமர்ப்பித்து தெய்வத்தை வணங்குகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் தங்கள் பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்ததாக கூறுகிறார்கள். இதேபோல் குழந்தை பேருக்காக பக்தர்கள் கிருஷ்ணரை வழிபடுவதுடன் ஒவ்வொரு புதன்கிழமையும் 18 வாரங்கள் தொடர்ந்து 28 முறை கோயிலை சுற்றி வர வேண்டும். அவர்கள் இந்த சடங்கை முடித்தவுடன் தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். மேலும் அமாவாசை நாளில் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள், விவகாரத்து பிரச்சனைகள் தீர்க்க தேங்காய், 2 எலுமிச்சை பழங்கள் வாங்கி ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்து 48 முறை கோயிலை வலம் வரலாம். அப்போது அவர்களுக்கு தேங்காய் உடைக்கப்படாமல் வழங்கப்படும். இதை அவர்கள் 29 நாட்கள் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். பிரச்சனை தீரும் வரை ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் இதே சடங்கை அவர்கள் தொடரலாம் என்கிறார் அர்ச்சகர்.
கோவில் தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். சனிக்கிழமைகளில் கோவில் காலை 7 மணி முதல் மதியம் வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஆஞ்சநேயர் பக்தர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்கு சென்று கட்டாயம் தரிசனம் செய்யுங்கள். எல்லாம் வல்ல ஆஞ்சநேயர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அருள் புரியட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.